இனிய பொங்கல் நல்லா வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
நாங்க போவோம், இங்கே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். வணக்கண்ணா.
என்ன விஷயமா என்ன பார்க்க வந்தீங்க?
ஒரு நிமிஷம்.
என்ன?
இந்தாங்க ஒன் லேக்.
ஒரு லட்சமா? என்னையா சொல்ற?
டோக்கன் அட்வான்ஸ் பேலன்ஸ் நீங்க கேட்டு வாங்கிக்கலாம்.
நான் கட்டாயம் பண்ணி தரேன் தம்பி, கட்டாயம் பண்ணி தரேன்.
உங்களை பத்தி ரொம்ப கேள்விப்பட்டிருக்கேன். நீங்க இந்தியாவிலேயே ஒரு பெரிய அரசியல் புரோக்கர்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
சகோதரர் சீமான் எங்கள் வழியில் வந்திருக்கிறார் என்றுதான் சொல்லணும்.
பார்
பாரு, நல்லா பாரு, முழுசா சங்கியா மாறி இருக்கிற உங்க அண்ணன் சாமான பாரு.
ஏன்னா நாங்கள் இத்தனை காலம் எங்களது கருத்தியலாக எதை சொல்லிக் கொண்டிருந்தோமோ அதை சகோதரர் சீமான் அவர்கள் இன்று சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள்.
கபடி கபடி போடா.
ஒரு ரூபா இருந்தா கொடு. சில்ட்ரன் ஆய் பாடுறா, ஒரு ரூபாய்க்கு ஆசைப்பட்டு குனிஞ்சு அவுட் ஆயிட்டான்.
ஆக எங்கள் கருத்தியலுக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு பலமாகவும்
கண்ணாடி பார்க்கையில அங்க முன்னாடி உம்மோகந்தான்.
நாங்கள் இதுவரை சொல்லிக் கொண்டிருந்த கருத்தியலுக்கு ஒரு ஆதரவாகவும் நான் இதை பார்க்கிறேன். ஆக இது பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய வெற்றி.
தாமரை மலர்ந்தே தீரும்.
பாரதிய ஜனதா கட்சியின் கருத்தியலுக்கு வெற்றி என்று பார்க்கிறோம்.
அது எப்படி?
அது எப்படிமா?
அதான் நானும் கேக்குறேன், எப்படி?
சமந்தி, உங்களுக்கு தெரியுமா அது?
அது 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 வந்து
உதாரணத்திற்கு நான் அடிக்கடி கூட்டத்தில் சொல்வது ஒன்று, இது அண்ணா வளர்த்த தமிழ் அல்ல, ஆண்டாள் வளர்த்த தமிழ்.
என்ன தத்துவம், என்ன தத்துவம்! அது எப்படிடா உன்னால மட்டும் இப்படி எல்லாம் பேச முடியுது?
இது பெரியார் வளர்த்த தமிழ் அல்ல, பெரியாழ்வார் வளர்த்த தமிழ் என்று நான் சொல்வதுண்டு.
மூணு வேளை சோத்துக்காக மூன்று அம்பிரை கமலை விட அதிகமா நடிக்க வேண்டியது இருக்கடா.
அண்ணன் சீமான் என்று நாங்கள் பெரிய புராணம் படிக்கும்போது உங்களுக்கு பிடிக்கவில்லை, பெரியார் புராணம் படிக்கும்போது பிடிக்கிறதா என்று நாங்கள் என்ன சொன்னோமோ அதை தொடராக அவர் தொடர்வது எங்களுக்கு மகிழ்ச்சி தான்.
என்னம்மா நீ பங்களா கட்டினாலும் நாலு கட்டுற.
அது என்னோட ராசியான நம்பரே நாலு தான். அதான் எனக்கு எல்லாம் நாலு நாளா அமையுது.
ஆக எங்கள் கருத்தியலை இன்று அவர் ஏற்றிருக்கிறார் என்பதுதான்.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
அதாவது ஆதரவு ஆதரவு கருத்துக்கள் எங்களது கருத்தியலின் ஆதரவு தான். எல்லாம் பாஜக ஒண்ணு சொன்னாலே ஒண்ணு B team, C team, Z team வரைக்கும் போயிடுறீங்க.
பன்னி மேய்க்கிறவன பூரா பக்கத்துல வச்ச பத்தியா, என் புத்திய சப்பல்ஸ்ல அடிக்கிறான்.
ஆக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு யாராவது ஆதரவா பேசினா அவங்க கூட்டணி பலம்.
எல்லாம் ஒரு மனுஷன்.
ஆனா பாஜகவுக்கு யாராவது ஆதரவு பேசினா உன்னை B team, C team, E team.
நானா பேசுறேன்?
ஒரு டீம் அவ்வளவுதான். அது நல்ல டீமா இருக்கணும். அந்த டீம் கருத்துக்கள் எங்களது கருத்து டீம்.
அதுக்கு ஏன் ஆட்டோ டயரை நாய் மோந்து பாக்குற மாதிரி இவ்வளவு கிட்ட வந்து பாக்குற?
டீம்னு சொல்றதோட எங்க டீமை அண்ணன் சீமான் எடுத்திருக்கிறார். ஆக டீம் பார்ட்னர் வேணா எடுத்துக்கலாம், டீம் பார்ட்னர் எடுத்துக்க முடியாது.
ராத்திரியில விளக்கு பிடிக்கிறவன நான் பாத்திருக்கேன், பகல்ல பல்ப பிடிக்கிறவன இப்பதான் பாக்குறேன்.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
ஈவேரா என்பது என்ன? அவர் அடிக்கடி பயன்படுத்துற வார்த்தை வெங்காயம். ஈவேரா வெங்காயம்.
இதே டைலாக்க வச்சு பக்கத்து ஊர்ல ஒரு லட்சம் ரூபாய் சம்பாரிச்சிட வேண்டியதான். வர்றேன்.
ஒரு ஒரு தோலா உரிக்கிறத கடைசியில என்ன இருக்காது? ஒண்ணும் இருக்காது.
என்னடா சொல்ற? ஐயோ விட்டியா என்ன விட்டியா என்ன ஒண்ணும் பண்ணிடாதய்யா.
ஆகவே அந்த ஒரு நபரை பேசினா தப்பா என்ன? உண்மை தானே பேசுறாரு.
யோ, அந்த ஆள முதல்ல வெளியே வர சொல்லியா? இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துறான் அந்த ஆள.
யோ பெரியவரே, அந்த நாய் முதல்ல வெளியே வர சொல்லு. தொடப்பக்கட்ட பீற மாதிரி பொரட்டி பொரட்டி அடிக்கணும்.
இவங்க ஆதாரத்தை கொடு அப்படின்னு இப்ப கேட்டா எப்படி கொடுக்க முடியும்?
ஆதாரம் இருந்தா தானே கொடுக்க முடியும்.
கோர் நல்லா இருக்கு, ரொம்ப யோசிக்காத, பட்டுன்னு முடிச்சு போடு.
அதனால நான் என்ன சொல்றேன், நாளைக்கு கோர்ட்டிலேயே சீமான அது கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு என்ன வேணாலும் உதவி செய்வோம்.
ஆனாலும் உங்களுக்கு ஊர்ல
கோர்ட்டிலேயே சீமான அது கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு என்ன வேணாலும் உதவி செய்யும். திருமாவளவனையும் சீமானையும் கைது செய்ய வேண்டும், உங்க சர்க்காரை காப்பாத்திக்கணும்னா.
காலையில தான் நான் சொல்லிட்டு போனேன், இந்த வாயால மகாலட்சுமி மாதிரி இருக்கேன்னு.
அது வேற வாய், இது நார வாய்.
ஏன்னா இப்படித்தான் எல்லாரும் உங்களுக்கு கொம்பு சீவி விடுவான் ஸ்டாலினுக்கு. பாவம் ஸ்டாலின் அப்பாவி, என் நண்பர் தான்.
எதனால டாக்டர் இப்படி ஆச்சு?
சின்ன வயசுல இஷ்டத்துக்கு அறப்படல் அடிச்சா இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். பா, கொஞ்சம் அசந்தா அள்ளி விட்டு தள்ளுறாங்கப்பா.
நான் தெளிவா சொல்றேன், நான் தமிழ் தேசியத்தை ஏற்காது. அதுல சீமான் அவர்களுக்கும் எனக்கும் கருத்து வேறு.
வாய மூடுறா நாயே, அறிவு கெட்டவனை நிதானமா தான் பேசுறியா நீ? இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசினேன் நான் கொலகாரியாவே ஆயிருவேன்.
ஈவேரா என்கின்ற ஒரு போலியான பிம்பம், வாழ்நாள்ல ஒழுக்கமாவே வாழாத, தேசபக்தியே இல்லாத வெள்ளக்காரன் கைக்கூலி, தேச துரோகி.
நான் தான் அந்த துரோகி, நான் தான்.
அந்த தேச துரோகிக்கு ஆதரவா பேசலாமா யாராவது?
படிக்காது காட்டாம் புத்தி காமிச்சிட்டியா? அதெல்லாம் சொல்றது ஒழுங்கா படிக்கணும்னு. இனிமே படிப்பியா? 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 படிக்க.
That I oppose. அதனாலதான் உண்மையை பேசி இருக்கின்ற நண்பர் சீமான் என்னோட முழு ஆதரவு.
நிறுத்துடா! என்றா பேசுறீங்க எடுபட்ட நாய்களா? பச்சை திங்கிறவங்க வாய் பேச ஆரம்பிச்சிட்டீங்களா?
எங்கேயும் தேர்தலை புறக்கணிக்காத பாரதிய ஜனதா கட்சி, அது நக்சல் பெல்ட்டா இருக்கட்டும், தீவிரவாத தாக்குதல் இருக்கும் பொழுதும் வடகிழக்கு மிலிட்டன் தாக்குதலும் கூட தேர்தல் நாங்கள் பங்கேற்போம்.
மக்கால் நீ ஊருக்கு வாயா, உன்னை வகுந்துதான் மறுவேளை வாப்பேன்.
தம்பி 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 இருங்க இருங்க, இந்தாங்க போய் கோட்டை அடிச்சுட்டு படுங்க.
தமிழகத்தில் எந்த அளவுக்கு நீ லஞ்ச லஞ்ச லாவண்யம் என்பது, ஓட்டுக்கு பணம் கொடுப்பது என்பது சாதாரணமாக நாம் எல்லோரும் ஏற்றுக்கொள்ளும் விதமாக இன்று தேர்தல் நடத்தப்பட்டு வருகிறது.
இவர் அண்ணாமலை வந்து நான் ஒரே ஒரு பைசா கூட காசு கொடுக்காம நான் ஜெயிச்சு காட்டுறேன் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு.
ஏன்னா ஒருவேளை அரவக்குறிச்சியில் அவர் ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தார், ரெண்டு லட்சம் ஓட்டு கொடுத்ததா தகவல் உண்டு. இருபது கோடி ரூபாய் கொடுத்தும் வெற்றி கிடைக்கலைங்கிற கசப்பு கூட அவருக்கு இந்த பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்கலாம்.
ஆனால் இந்த ஈரோடு கிழக்கு தேர்தலில் மக்கள் இதை கூர்ந்து கவனிப்பார்கள். கடந்த முறை எப்படி பட்டியல மக்களை அடைத்து வைத்தார்களோ அதுபோல இந்த முறை தேசிய ஜனநாயக கூட்டணி நின்றிருந்தால் தேசிய ஜனநாயக கூட்டணி நின்றிருந்தால் நிச்சயமாக அடைத்து வைத்திருப்பார், நிச்சயமாக அடைத்து வைத்திருப்பார்.
அடைச்சி வைக்கவும் பிடிச்சி வைக்கவும் நீங்கெல்லாம் ஆடுகளாடா.
மகாசனங்களே, இதெல்லாம் எதுக்காக செய்யறேன்னா எல்லாம் ஒரு சான் வயிற்றுக்காக.
தமிழகத்தில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் எல்லோரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆரம்பித்து தேசிய ஜனநாயக முற்போக்கு கூட்டணியிலிருந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் ஒரு தேர்தலை இவ்வளவு பெரிய அளவில் புறக்கணிப்பது இது முதல் முறையாக நான் பார்க்கின்றேன்.
என்னது எல்லாம் மனுஷங்களாடா?
தமிழக மக்கள் நிச்சயமாக எதற்கு என்கின்ற கேள்வியை கேட்பாங்க. இத்தனை கட்சிகள் எதற்காக இது போன்ற ஒரு முடிவு எடுக்கிறாங்க என்பதை பரிசீலிப்பார்கள்.
அரும்பாக்கத்திலே அடி வாங்கினோம் அம்மா, நீ நம்பாக்கத்திலே மிதி வாங்கினோம் அம்மா, வடபழனியிலே வாய கிழிச்சாங்கம்மா.
இதன் மூலம் மக்களே ஒரு உந்துதல் கொடுப்பாங்க. இந்த முறை ஈரோடு கிழக்கு தேர்தலில் மக்கள் யாருக்கு வாக்களித்தாலும், நோட்டாவுக்கு வாக்களித்தாலும், யாருக்கு வாக்களிக்காமல் இருந்தாலும் மக்கள் மனசாட்சிப்படி தேர்தலிலே தவறு செய்யக்கூடிய ஒரு கட்சிக்கு சாட்டையடி கொடுப்பார்கள் என்கின்ற ஒரு நம்பிக்கையால் தேசிய ஜனநாயக கூட்டணி இதை புறக்கணிக்கின்றோம்.
பார்
பாரு, நல்லா பாரு, முழுசா சங்கியா மாறி இருக்கிற உங்க அண்ணன் சாமான பாரு.
அதே நேரத்தில் இந்த தேர்தல் நடக்கும் பொழுது ஒரு சாதாரண மனிதர்களாக கட்சியில் இருக்கக்கூடிய உறுப்பினர் எல்லோரும் இதை கண்காணிப்பு.
அப்படியா?
ஒண்ணுமே தெரியலையே.
கட்சியில் இருக்கக்கூடிய உறுப்பினர் எல்லோரும் இதை கண்காணிப்பு.
ஒண்ணுமே தெரியலையே.
எங்கள் கடமையை, ஜனநாயக கடமையை கண்காணித்து நாங்கள் செய்வோம்.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் நல்லா.
தமிழகத்திலே அடக்குமுறை, ஆட்சி அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துவது, பணம், கொலுசு, பட்டியலை அடைப்பது, பரிசு பொருட்கள், இது எல்லாம் கூட ஒரு பதினைந்து நாட்கள்ல தேர்தலையே கேவலப்படுத்தக்கூடிய விதமாக திமுகவினுடைய செயல்பாடு, இது எல்லாம் தமிழகத்தில் இது கடைசி முறையாக இருக்கும் என்று நம்புகின்றோம்.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்துக்கு கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
புறக்கணிச்சிருக்க நேரத்தில் நாம் தமிழர் மட்டும் தைரியமா நிக்கிறாங்க. இடைத்தேர்தலில் வந்து நாம் தமிழர் திமுக
ஆனா தேர்தலில் நிற்பது தைரியம் என்கின்ற வார்த்தை இல்லைங்க.
சங்கி சீமான் எலெக்ஷன்ல நிக்கிறதும் பிஜேபியில இருந்து இன்னொரு சங்கி எலெக்ஷன்ல நிக்கிறதும் ஒண்ணு தான் எங்களுக்கு தெரியும்டா.
முத முறையா உன்னை நான் மன்னிச்சு விடுறேன். ஒழுங்கு மரியாதை நீ பார்த்து இந்த வேலையை அப்படியே அம்போன்னு விட்டுட்டு ஊரை பார்த்து ஓடி போயிடு.
கொண்டாட்டியே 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 சாட்டை தேர்மனை கூட்டி கொடுத்துக்கிறான். அவன் அவன் இப்ப நல்ல அப்பனை போறதான்னு கேக்குறது.
ஏம்மா, அவன் வேற யாரும் இல்ல சிம்ரன், அவன் என்னோட காலேஜ் ஃப்ரெண்டு. அப்ப இருந்து அவன் குடும்பத்தை நான் கேவலமா பேசுவேன், என் குடும்பத்தை அவன் ரொம்ப கேவலமா பேசுவான். இதை நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஜாலியாவே எடுத்துக்கிறது.
முதல்வரை பார்த்து கேளுங்க, நல்லா அப்பனுக்கு போனவனான்னு கேக்குறாங்க. என்னங்க இது, இதுக்கப்புறம் என்னங்க வார்த்தை இருக்கு?
சாமான
உன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, இனி உனக்கு தந்தி தான்டா.
ஏங்க நான் சொல்றேனுங்க, சீமான் இல்ல, அவனுக்கு ரெண்டு பசங்கிறாங்க இல்ல, டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க சொல்லுங்க. அவன் பெண்களோட உல்லாசமா இருப்பான், எல்லாம் பண்ணுவான். ஆனா அவனுக்கு குழந்தை பெற்றிருக்கான தன்மை அவனுக்கு கிடையாது.
இந்த விஷயத்தை போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறான்.
ஆமாங்க. ஏங்க இப்போ அது விஜயலட்சுமிக்கு நீங்க தான் இன்டர்வியூ எடுத்தீங்க. அந்த விஜயலட்சுமி அதை கேட்டா சொல்லிடும் இவனை பத்தி.
ஆமாங்க,
நீ அந்த விஷயத்துக்கு சரிப்பட்டு வர மாட்டே.
ஏங்க நான் இதெல்லாம் அனுமதிக்க மாட்டேன். மறுபடியும் ஏன் அனுமதிக்க? சீமானம் எல்லை மீறி பேசுறாரு, அதான் தான் அமைதியா இருக்கிறேன்.
சொல்றதை கேட்க கேட்க எனக்கு நெஞ்சு முட்டுதியா.
நான் அப்படிதான் பேசுவேன். என் தலைவர் கலைஞரை பத்தி பேசுற சீமான கால்ல இருக்கிற செருப்பா கைட்டு அடிப்போம் நான்.
டே மொக்க அமனா எப்படி சொல்லு?
சிங்கம்ல
அவன் தலைவர் கலைஞரை பத்தி பேசுவான், நான் பார்த்து சும்மா இருக்கணுமா?
விவகாரம் வில்லங்கமாயிட்டு இருக்கு.
கரெக்ட்.
இதை இப்படியே விடக்கூடாது.
விடவே கூடாது.
அவன் பிரப பத்தி நான் சொல்லிட்டா? நான் சொல்றேங்க, ஏங்க நான் சொல்லிட்டா?
அப்படி பேசக்கூடாதுங்க.
அவன் சொல்றான் இல்ல எங்க அப்பா இறந்து போயிட்டாருன்னு. இப்போ ஒருத்தர் சொன்னான் இல்ல எங்க அப்பா இறந்துட்டாருன்னு, அவன் அவங்க அப்பாவே கிடையாது.
பிளாஷ்பேக்.
இந்த இடம் தான் தெரியல இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
டேய், நான் உன்னை தெரியாம தான் கேக்குறேன். உன் கெட்ட கெட்டுக்கு மூணு பொண்டாட்டியாடா? தாலியே கட்டாத ஒரு பெண் என் தாயடா. என்ன பண்ண? ரிச்சா வண்டியில கடத்திட்டு போய் டூரிண்ட் ஐஸ் பாக்க வச்சு ரேப் பண்ணிருக்க. அந்த ரேப்புக்கு பிறந்தவன் தானடா நானு. என் வாயால உன்னை எப்படி அப்பான்னு கூப்பிடுவேன்? எப்படி கூப்பிடுவேன்?
அவங்க அப்பாவே கிடையாது, அவங்க அம்மாக்கு புருஷன்.
தெரியுங்க, நான் தானங்க சி என் ராமமூர்த்தி சொன்னார் எல்லாமே.
நிஜமாவா? நிஜமாவா?
தலைவர் கூட போன் பண்ணி சார் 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 சார்னா தலையோட ஆறுதல் சொன்னார். அது அவங்க அப்பா கிடையாது.
தெரியுங்க.
இன்சுலின் இல்லாத பிறந்தவன் அவர் யாருன்னு தெரியாது.
கரெக்டா சொல்றானே. இது அப்படியே ஊருக்குள்ள தண்டாரப்பட சொல்லுங்கடா, நல்லா இருக்கும்.
அவருக்கு பிறந்துட்டான். கை குழந்தையா இருக்கும்போது அவங்க அம்மா ஒருத்தர் கல்யாணம் பண்றாங்க. இப்ப இறந்துட்டாரு பாருங்க. அவங்க யாருன்னு கேட்டா இவன் பிறப்புக்கு காரணமானவர் கிடையாது, அவங்க அம்மாக்கு புருஷன்.
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
இப்படிப்பட்ட பிறப்புகள் பிறந்தவனுக்கு போய் நீங்க அவனுக்கு போய் நாங்க பதில் சொல்ல
வந்து எல்லாம்
நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, அவன் வெரி டர்ட்டி வில்லன்.
பெரியார் பெரியார் விஷயத்தை வந்து கண்டிக்கத்தக்க விஷயம்.
உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க?
அவங்க வந்து வாழ்ந்து நம்ம மக்களுக்கு வழிகாட்டி எத்தனையோ விஷயங்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க.
மச்சான், உன் சித்தப்பா அவமானம் தாங்க முடியாம தூக்கில தொங்கிட்டானா?
அந்த நாய் அப்படி எல்லாம் பண்ணாது.
அது உண்மையிலேயே வருத்தத்துக்குரியது. ஒரு இறந்த பெருந்தலைவரை பற்றி அவதூறாக பேசுவது ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
சரியல்ல.
எப்படி சமத்துவமா இருக்கணும், எப்படி உமனுக்கு பெண்களுக்கு எப்படி அதிகாரம் இருக்கணும் அப்படின்றது வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க.
இதை விட எக்கச்சக்கமான விஷயம் எல்லாம் எனக்கு தெரியும். சுருக்கமா சொல்ல போனா நான் ஒரு அறிவியல் புஸ்தகம் மாதிரி.
நம்ம அதுவும் தமிழ்நாடு மாநிலம் நம்ம முதலிடத்துல நல்லா இருக்கு அப்படின்றதுனா அது மிக முக்கிய காரணம் வந்து பேரறிஞர் அண்ணா அவர்கள்.
கேட்கல சத்தமா.
எம்ஜிஆர் அவர்கள், பேர புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு அவங்க நல்லா செஞ்சுட்டு போயிட்டு அவங்க சாதிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் திருப்பி உட்காந்து இன்னைக்கு பெரியாரை பத்தி பேசுறதுக்கு வந்து அர்த்தமே இல்லை.
என்ன நினைச்சு நிக்கிறீங்க? நானும் பாத்து ஒவ்வொரு தபா வந்து என்ன கலாச்சி நிக்கிறீங்க?
எத்தனையோ முக்கியமான விஷயங்கள் மக்கள் வந்து ஸ்தம்பிச்சு போயிருக்காங்க, அவதியில இருக்காங்க, அச்சுறுத்தல இருக்காங்க, பயத்துல இருக்காங்க அப்படின்றத சொல்வேன். காசு, பணம், பொருளாதாரம் எதுவுமே வந்து நல்லபடியா இல்லாம விலைவாசி உயர்ந்து டாக்ஸ் எல்லாம் உயர்ந்து ரொம்ப அவதியில இருக்கும்போது இந்த பெரியார் விஷயம், பெரியார தந்தை பெரியாரை பத்தி பேசுறதோ இல்ல பேரறிஞர் அண்ணாவை பத்தி பேசுறதோ வந்து தவிர்க்க வேண்டும் அப்படின்றது தான் நான் சொல்லுவேன்.
நம்மா நீங்க இப்படி பண்றீங்களம்மா.
இந்த இந்த மாதிரி திசை திருப்பல் அரசியல் வந்து நிறுத்த வேண்டும் அப்படின்றத சொல்லுவேன்.
கிழிஞ்சது போ, என்ன காப்பாத்தணும்.
அவர் சாட்டையை எதுக்கு அடிச்சாருன்னு அவர் தான் கேட்கணும். அதை அடிச்சதுனால என்ன நடந்துச்சுன்னு நம்மளுக்கு தெரியாது. ஒன்றும் நடக்கல, டிராமா தான் நடந்தது.
குருவே, வாழ்க்கையில இது வரைக்கும் ஏதாவது ஒரு உருப்படியான ஐடியா கொடுத்திருக்கீங்களா? குருவே, இனிமே ஏதாவது ஐடியா கொடுத்தீங்க
அது அவருக்கு நல்லது இல்லை அப்படின்றது தான் நான் சொல்லுவேன்.
எது முட்டாளா? செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஜூஸ் அடிக்கடா.
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
ஏன் மேலையா?
ராமாவளி புதுசா ஷூ அணிஞ்சிட்டு போறாரு, செருப்பு அணிய மாட்டேன்னு சொன்னாரு, ஆனா ஷூ அணிஞ்சிட்டு போறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அதான் சொல்றேன், அவர் எப்பவுமே அவர் வார்த்தையில அவர் வந்து நிலைச்சு நிக்க மாட்டாரு.
இவங்க எல்லாம் ஒரு பெரிய மனுஷனுங்க, இவங்களுக்கு எல்லாம் ஒரு பேட்டு கோட்டு.
அவர் வார்த்தையில எப்பவுமே வழுவல் தழுவல் அப்படின்னு தான் இருக்கும். உண்மை இருக்காது, உண்மை இருக்காது.
போலீஸ் அடிச்சா கூட உண்மையை சொல்லாதவனுங்க ஒரு பீர் அடிச்சோன்னு சொல்லிடுறானுங்க.
ஸோ அவர் சாட்டையால் அடிச்சது ஒரு டிராமான்றது நம்ம எல்லா தமிழ்நாடு மக்கள் எல்லாருக்கும் வந்து நல்லாவே அறிஞ்சிருக்காங்க.
இவன் யார் போரிக்கு புறம்போக்கு எச்சக்கல் ஃபோர் டுவெண்ட்டி கன்னிங் பாய்சன் பாம்பு நஞ்சு.
பாஜகவின் அடுத்த மாநில தலைவர் யார்?
டென்ஷன் ஆகாம பொறுமையா உட்காந்து யோசிச்சு பாருங்க. You will get it. Okay?
அது மோடி கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லுவேன். Thank you.
என்ன விட்டுருங்கடா, நான் போயிடுறேன்.
என்னம்மா வந்தோம்னா கால்ல வெண்ணெய் தண்ணி ஊத்துன மாதிரி போறேன் போறேன்னுகிட்டே இருக்க. அதானே அடுத்த எலெக்ஷன்ல உன்னை மந்திரியாக்கி காமிக்கிறமா காமிக்கலையான்னு வந்து பாரு.
அது வந்து இப்போ அண்ணாமலை வந்து இந்த மாதிரி டிராமா கிமிக்ஸ்லாம் இனி எடுபடாது அப்படின்றது தான் நான் சொல்றேன்.
என்ன முதல்ல நானே செருப்பால அடிச்சுக்கணும். சாரி, நான் ஷூ தான் போட்டு வந்திருக்கேன்.
ஆ? கண்டிப்பா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஐயா எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்து முதலமைச்சர் ஆவாருன்றது உறுதியா இருக்கும்.
இந்தாம்மா, அந்த ஆள் பின்னாடி போனீங்கன்னா உன்ன குப்பையாக்கிடுவான், போ உள்ள.
ஒரே ஒரு கேள்வி, நீங்க திரைப்படத்துறை சார்ந்த உங்களுடைய துறையை சார்ந்த விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. அந்த கட்சியை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? மக்கள் எப்படி பார்க்கிறார்கள்?
பாரு முருகா, எனக்கு அன்னைக்கு ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்செல்லாம் கிடையாது. என்னைக்குமே ஒரே பேச்சு தான், ஒரே மூச்சு தான். ஏன் கட்சி ஜெயிக்கணும்.
மக்கள் ஒரு மக்கள் வந்து வரவேற்கிறாங்க, ஆனா உறுதியா இல்லை அப்படின்றது தான் நான் சொல்லுவேன்.
நம்ம யாருன்றது முக்கியம் இல்ல, நம்மளால என்ன முடியுன்றது தான் முக்கியம்.
அதே மாதிரி நானும் அவரை வரவேற்கிறேன். அரசியலில் யாரும் வரலாம் வரக்கூடாது அப்படின்றதுல கிடையாது. கண்டிப்பாக அரசியல் ஆர்வம் அவருக்கு இருக்கு. அவர் வந்து இன்னும் ப்ரூவ் பண்றதுக்கு இன்னும் ஒரு நிறைய டைம் இருக்கு. ட்ரை பண்ணணும், நல்லது பண்ணணும். அது வந்து எடுத்து பண்ணிட்டு இருக்காரு. இன்னும் நல்லது பண்ணா நல்லா இருக்கும்.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.